அனாதி தேவனே உமது தெய்வீக பராமரிப்பு வியப்புக்குரியது இந்த அற்புதமான ஜெபவேளையின் போது நாங்கள் போலி நபர்களால் மற்றும் போலி நிறுவனங்களால் அநியாயமாக ஏமாற்றப்படும் அப்பாவி மக்களுக்காக எங்கள் ஜபங்களை ஏறெடுக்கிறோம் கண்கவர் விளம்பரங்களையும் கவர்ச்சிகரமான திட்டங்களையும் அளவுக்கு அதிகமாக வாக்களிக்கப்பட்ட வட்டி விகிதங்களையும் நம்பி தாங்கள் குருவி போல கொஞ்சம் கொஞ்சமாய் சேர்த்து வைத்த சேமிப்புகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக அவசர அவசரமாக போலி நிறுவனங்களில் முதலீடு செய்து கண்ணீர் சிந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள அவர்கள் அனைவரையும் கண்ணோக்கி பாரும் கண்ணீரை காண்பவரே எவ்வளவு பாடுபட்டு முன்னேற முடியவில்லையே என்ற மன ஆதங்கத்தாலும் சீக்கிரம் பணம் சேர்ந்தால் போதும் என்ற பேராசையினாலும் இம்மக்கள் செய்த தவறுகளை மன்னித்தரலும் இதிலிருந்து அவர்கள் பாடம் கற்றுக்கொண்டு இனி குறுக்கு வழியில் எளிதாக கிடைக்கும் எதையும் சொந்தமாக்கிக் கொள்ள ஓடாமல் மெய்ப்பொருள் காணும் அறிவையும் ஞானத்தையும் அவர்களுக்கு தாரும் ஆமேன்